வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஆகஸ்ட் 11 மூலம் ஒன்றுதான் என்று விளக்குகிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் இன்றைய வாழ்க்கை மலரில். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற வள்ளுவனின் வரிகளுக்கு என்ன பொருள் என்றால், இந்த உலகிலே பிறந்த எல்லா உயிர்களின் மூலமும் ஒன்றுதான் என்பதுதான். மீண்டும் மீண்டும் இந்த மூலத்தினை பற்றியே பேசுவதன் மூலம் என்ன? சற்று சிந்தித்து பார்த்திருக்கிறீர்களா? ஜாதியின் பேரால், மொழியின் பேரால், இனத்தின் பேரால், நாட்டின் பேரால் எதற்கு இந்த அக்கப்போர்? போர் எதற்கு என்பதற்காகத்தான் மீண்டும் மீண்டும் நாம் எல்லோரும் ஒரே மலையிலிருந்து பிறந்த நதிகள் தான் என்று அத்துணை அறிஞர்களும் காலங்காலமாக சொல்லி போந்திருக்கிறார்கள். முதன் முதலில் மனிதன் இந்த உலகத்திலே உணவினை கண்டபோது, உணவினை உற்பத்தி செய்த போது, இந்த உணவிற்கு மூலம் எது என்று அவன் பார்த்து நிலத்தினை தெய்வமாக கொண்டான். அது மட்டுமல்ல, நீரும் நெருப்பும் மூலமாக இருக்கிறது என்று அறிந்த பின்னர் நீரையும் வணங்கினான் தெய்வமாக, நெருப்பையும் வணங்கினான் தெய்வமாக. பின்னர் அறிந்து கொண்டான் இதற்கெல்லாம் மூலம் காற்றும் இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டான். காற்று என்று அறிந்த பிறகு இந்த எல்லாவற்றிற்கும் மூலமாக இருப்பது விண்தான் என்பதை அறிய பல லட்சக்கணக்கான ஆண்டுகள் ஆனது. இதில் வியப்பு என்னவென்றால், இதனை உணர்வதற்கு அவன் பல லட்சக்கணக்கான ஆண்டுகள் ஆனது என்பது ஒரு பக்கம், இதை உணர்ந்த பிறகு ஆழ்ந்து உணர்ந்து அமைதியாகுவதற்கு இன்னும் பல லட்சக்கணக்கான ஆண்டுகள் தேவைப்படுகிறது என்பதுதான். தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுவது என்னவென்றால், பிறந்த எல்லா உயிர்களுக்கும் மூலமாக இருப்பது அந்த வெட்ட வெளியே. வெட்ட வெளியிலிருந்துதான், இறைவெளியிலிருந்துதான், வெளியிலிருந்துதான் விண்கள் தோன்றி, விண்களிலிருந்து இந்த நான்கு பௌதிக பொருட்களும் தோன்றி பின்னர் உயிர்களாக மலர்ந்திருக்கிறது. அது ஓரறிவு முதல் ஆறறிவு வரை என்கிற அந்த நிலையில் மனிதன் தங்களுக்குள் சண்டையிட்டுக் கொள்ளாமல் நாம் எல்லோரும் ஒரே மூலத்திலிருந்து வந்தவர்கள்தான் என்று அறிந்து அமைதி உற வேண்டும் என்பதற்காகவே இந்த சிந்தனையை இன்று தந்திருக்கிறார் என்று உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.